ஃபோன்ல என்ன பாப்பீங்கக்கா?
சாங்ஸ், அதான் ரீமேக் பண்றது சாங்ஸ்,
காமெடிஸ்
சொல்றது, அதான் சமையல் குறிப்பு ஒன்று பார்ப்போம்.
டிப்ஸ்லாம் கொடுப்பாங்களே.
பொருள் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சோஷியல் மீடியால பார்த்து வாங்குவீங்களா இல்ல டிவி?
அப்படிலாம் கிடையாது. யோசிச்சிருக்கேன், லிங்க் அனுப்புங்கன்னு சொல்லி அந்த மாதிரிலாம்
நான் வாங்கிக்கிறேன்.
இப்போ ஒருவேளை ஒரு நியூஸ் வருது, அது உண்மையா பொய்யான்ட்டு நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க?
கண்டுபிடிக்க அது தெரியும், அதுவும் நம்பவும் மாட்டேன்.
ஆனா நம்பிடுவீங்க?
ஆனா அதை பார்த்தோன்னே நம்பிடுவீங்க.
அதை பார்த்தா நம்பிடுவேன்.
ஒருத்தர் ரெண்டு ஒன்று ரெண்டு வந்ததுன்னா உண்மையாக வரும், தவிர மிச்சத்தை வந்து எல்லாம் ஃபேக்காக தான் இருக்கும்.
என்ன மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை சரி இது மோசம் அப்படின்னு எதை கேட்டகரைஸ் பண்ணுறாங்க, எது மோசம்? இப்போ நாங்கள் எங்கள் காலத்துலலாம் நல்ல குடும்ப படங்கள்லேயே ஒரு ஐட்டம் டான்ஸ் இருக்கும். அது வந்து எல்லோரும் சின்ன பசங்க, இந்த ஞானோபதேச கிளாஸுக்கு போன பசங்கள்லாம் கண்ணை பொத்திக்குவோம். ஒரு வயசு வரையிலும் கண்ணை பொத்திக்குவாங்க. அது போர் அடிக்குதுன்னு நினைக்கிறவங்க வந்து தம் அடிக்க, டீ குடிக்க வெளியில் போயிடுவாங்க, தேட்டர் வெளியில் போயிடுவாங்க. லேடிஸ் வந்து முறுக்கு இருக்கு வாங்கி தின்னுக்கிட்டு அவங்களுக்கு கூட குடும்ப கதை பேச ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கி என்ன மாதிரியான இதை வந்து இது மோசம், இது கூடாதுன்னு உங்கள் தலைமுறை நினைக்குது? நிறைய இருக்கா? ஒன்றுமே இல்லையா? எல்லாம் இதில் என்ன சார் மோசம்
யோசிக்க முடியவே இல்லை, என்ன நம்ம மோசம்னு சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி.
இது இது அல்லது இது கூடாது, இந்த மீடியாவில் இது கூடாது, பேப்பரில் இது கூடாது. உங்களோட ஊடகம் முடிவு பண்ணும். சில விஷயங்களை வந்து அச்சில் கூடாது, சில விஷயங்களை வந்து சோஷியல் மீடியாவில் கூடாது, சில விஷயங்களை வந்து ரேடியோவில் கூடாது, சில விஷயங்களை சினிமாவில் கூடாது இல்லையா? இன்றைக்கு வெகுஜன ஊடகம் நம்ம இப்படி பார்ப்போமே, வெகுஜன ஊடகம் நம்ம எதை சொல்லுவோம்? இன்றைக்கி பெரும்பாலானவர்கள் எப்பொழுதும் பார்க்குறதுங்கிறது டிவி பார்க்குறாங்களா? இன்னும்
டிவி பார்க்குறத கம்மி பண்ண மாதிரி தான் நான் பார்க்குறேன். என் வீட்டில் எல்லாமே டிவி பார்க்குறது ரொம்ப க எங்கள் அப்பா மட்டும் டிவி பார்க்குறாங்க, மற்றபடி யாரும் டிவி பார்க்குற மாதிரி இல்லை. எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஃபோன் வச்சுட்டு அதுலேயே எல்லாம் பார்த்துறாங்க.
உங்கள் அப்பா டிவியில் என்ன பார்ப்பாங்க?
எங்கள் அப்பா ஃபுல் நியூஸ் தான் சார், எனி டைம் நியூஸ் தான்.
எனி டைம் நியூஸ் பார்ப்பாங்க. அம்மா என்ன பார்ப்பாங்க?
எங்கள் அப்பா ரிமோட்டே கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தா எப்பமாவது எங்கள் அம்மா ஏதாவது பக்தி சேனல் மட்டும் பார்க்குறாங்க. மற்றபடி எங்கள் அம்மாவும் அந்த டிவி அதுல எல்லாம் இல்லை. ஆனால் இப்போ எங்கள் அம்மா Instagramலாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் போடுற ஸ்டோரி எல்லாம் ஃபர்ஸ்ட் ஆளாக பார்த்துட்டு இருக்காங்க. நான் அதை சொல்கிறேன், எப்படி இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு.
பாருங்க, Instagramனா அம்மாக்கள் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அவங்க. ஏன் அம்மா ஏன் பார்க்கக்கூடாது?
இல்லை, நிறைய வந்து
உங்கள் அம்மாவே Instagram பார்க்கக்கூடாதுன்னு நான் என்ன நான் பார்த்தா என்ன சொல்லுவீங்க?
யங்ஸ்டர்ஸ்க்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு.
யங் பீ அப்போ யங் பீப்புள் என்ன பார்க்குறாங்க? உங்கள் வை உங்கள் ஏஜ் குரூப்பில் என்ன பார்க்குறாங்க?
பார்த்தோம், அவ்வளோதான் தெரியும்.
என்னதுமா என்னதுமா?
டூம் ஸ்க்ராலிங்ன்ற வந்து அதாவது நீங்க அந்த ஃபோனை வச்சீங்கன்னா அப்படியே, ஏன்னா அந்த Instagram ஆல்கோரிதம்ன்றது வந்து அந்த ஸ்க்ராலுக்கு ஒரு எண்ட் கிடையாது.
DoomScrolling.
அது இன்ஃபினிட் ஸ்க்ரால் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால நீங்கள் வந்து பார்க்குறது உங்களுக்கு ரெஜிஸ்டரே ஆகாது. இப்போ நே இப்போ நான் ஒருத்தர்கிட்ட நீ என்ன ஒரு பதினஞ்சு நிமிஷம் Instagramல இருந்தாங்க, சரி நீங்கள் என்ன ரீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வராது. ஒன்று வராது, வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு செகண்ட் ரெண்டு செகண்ட் ரெண்டு செகண்ட்னு. அதனால் அந்த ஸ்க்ரால் கல்ச்சருன்றதுனால வந்து மக்களோட அட்டென்ஷன் ஸ்பேன் வந்து குறைஞ்சிட்ருக்கு இப்போது. அதனால ஒரு ரெண்டு செகண்டில் உன் பாயிண்ட் எனக்கு புரியலைன்னா வந்து அவங்க அடுத்த விஷயத்துக்கு இது பண்ணிடுறாங்க.
நீ நீங்கள் வில்லேஜ்லேருந்து வர்றீங்க, பட் பிஸ்னஸுக்காக தூத்துக்குடி மாவட்டத்தில் பலர் பேரை சந்திப்பீங்க. அங்கே உண்டா இந்த DoomScroll?
இளைஞர்கள் மத்தியில் இப்போ ரொம்ப சும்மா போர் அடிக்கிற டைமில் அந்த மாதிரி தான் இருக்கும். கண்டென்ட் வரதே இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கும். இப்போ வந்து ரீசெண்டாக அந்த ஒரு ஏஐல இமேஜை மாற்றி போடுறது வந்து ட்ரெண்டிங் ஆகி தொ திறக்கறக்கே மனசு வர மாட்டேங்குது. இந்த மாதிரி எல்லாரும் அவங்க ஃபேஸை மாற்றி மாற்றி போட்டுட்ருக்காங்க. அது இப்போ இருக்க நிலைமையில. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இப்போ ஒரு சாங் வந்துச்சு, அந்த சாங்கை தூக்கி போட்டிருந்தாங்க. அது ஒரு வாரத்துக்கு முன்னாடி வேற ஒரு சாங் வந்துச்சு, அந்த சாங்கை போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி என்ன ரிலீஸ் ஆகுதோ அதை ஒருத்தர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இப்போ அவங்க லைக் பண்ணுறதை பொறுத்து அவங்க சுற்றி இருக்கவங்களுக்கு அதை காட்டுது.
முதல்ல என்ன சொல்லப்பட்டதுன்னா, நாங்கள்லாம் ஜேர்னலிசம், மாஸ் கம்யூனிகேஷன் எல்லாம் படித்தப்போ ஊடகம்ங்கிறது ஒரு பர்பஸுக்காக இருக்கணும். இதெல்லாம் உற்பத்தி, இந்த கண்டென்ட்டை உற்பத்தி பண்ணுறதுக்கு பல கோடி செலவாகுது. ஒரு பர்பஸ் இருக்கணும், ஒரு நோக்கம் இருக்கணும். ஊடகம் வந்து ஒரு ஆசிரியராக இருக்கணும். ஊடகம்தான் agenda setting for the society. Agenda setting இந்த மீட்டிங்லலாம் இருக்கும் பாருங்கள், அஜெண்டா, இவருக்கு மா சம்பள உயர்வை பற்றி பேசுவது, இந்த மாதிரி என்னென்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோன்னு ஒரு அஜெண்டா இருக்கும். இந்த அஜெண்டா, சமூகத்துக்கான அஜெண்டாவை செட் பண்ணுறது ஊடகத்தினுடைய வேலையாக முதல்ல சொல்லப்பட்டது. ரெண்டாவது கேட் கீப்பிங். ஊடகத்தினுடைய மிகப்பெரிய வேலைங்கிறது கேட் கீப்பிங். எந்த சிந்தனை உள்ளே வரணும், எந்த சிந்தனை வருவது தடுக்கப்படணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ண வேண்டியது ஊடகம்னு முதல்ல சொன்னாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா டூம்ஸ், இது டூம் ஸ்க்ராலிங்கில் வந்து அஜெண்டாவாவது செட்டிங் ஆகுது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெஸ்பா என்ன என்ன சொன்னீங்க, என்னென்ன சொன்னீங்க? அல்காரிதம்ஸா?
அல்காரிதம்ஸ்.
ஆமாம், நீங்கள் you don't decide, algorithm will decide.
சொல்ல முடியாது.
Algorithm.
S,
நீங்கள் என்ன என்ன சாப்பிட்ணும், என்ன போகணும், எங்கே வரணும், எப்படி உடை உடுத்தணும், எதை உங்களுக்கு சொல்லணும். அப்போது இந்த அஜெண்டா செட்டிங்கிறது இன்டென்ஷனலாக கூட இல்லை, தானாகவே அதை முடிவு பண்ணிடுது. அப்போ நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத எனக்கு தானாகவே கூட முடிவு பண்ணுது. இந்த கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். இப்போ நம்மளோட பொறுப்புணர்ச்சி ஜாஸ்தியாகணும்ல. இப்போ திரும்ப திரும்ப நம்ம எங்கே வந்து நிற்கிறோன்னா, யார் ஊடகத்தை நுகர்றாங்களோ அவங்களுடைய பொறுப்பு தான் இதிலெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம அதுதான் நம்ம யதார்த்த வாழ்க்கையில் பார்க்குறோம். ரேடியோ மற்றும் நியூஸ் பேப்பர், பிரிண்ட் மீடியாவில் வரக்கூடிய தகவல்களும் கதைகளும் கட்டுரைகளும் ரேடியோவில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களும் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் இன்றைக்கி ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏதாவது நினைக்கிறீங்களா?
மக்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணியிருப்பாங்க அந்த டைமில். இப்போ நியூஸ் பேப்பரில் ஒரு நியூஸ் வருதுன்னா கண்டிப்பாக அதுதான் உண்மை. இப்போ வந்து நம்ம இப்போ நியூஸ் இப்போ ஒரு Instagramல ஒரு நியூஸ் பார்க்குறோன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக அதில் ஒரு டவுட் இருக்கும், இது ஒருவேளை ஃபேக் நியூஸாக இருக்குமோ அந்த மாதிரி. ஆனால் முன்னாடி இப்போ இந்த நியூஸ் பேப்பரில் ஒரு நியூஸ் வருது அப்படின்னா கண்டிப்பாக அப்போ இருக்க மக்கள் வந்து அது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்
பேப்பர்லேயே வந்துருச்சே அப்படிமா,
அது இப்பவுமே அப்படிதான்
ஆ ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணியிருப்பாங்க.
பேப்பர்லேயே வந்துருச்சேம்மாங்கல்ல, பேப்பரில் பொய் கூட வர முடியும்.
வர முடியும். ஆனால் வந்து மக்கள் அதை வந்து பொய்ன்னு நம்ப மாட்டாங்க. அவங்களோட பொறுத்த மக்கள் பொறுத்த வரைக்கும் நியூஸ் பேப்பர் வந்து ஒரு உண்மையான ஒரு இது.
ம் எழுதுகோலும் தெய்வம், எழுத்தும் தெய்வம் நாம் பாரதி. அதனால் எழுத்து தெய்வமாக இருந்ததுனால அன்னைக்கு பிரிண்ட் மீடியாவுக்கு, அச்சு ஊடகத்துக்கு அப்படி ஒரு மகிமை இருந்தது.
ம்.
ஏன்னா எழுதியாக கொடுத்துருக்கு அப்படிம்பாங்க ஊரில். அந்த சொலவடையை கேட்டிருக்கீங்களா?
ஆமா.
உனக்கு என்ன எழு எழுதியாக கொடுத்துருக்கு, உனக்கு வந்து நிற்கிற அப்படி அப்படிம்பாங்கல்ல.
கண்டிப்பா.
இது மாதிரி எழுத்துக்கு அப்படி ஒரு புனிதம் இருந்தது. இன்னமும் கூட ஒரு பெரிய அறம் இருக்கிறதா நான் நம்புகிறேன். ஏன்னா அது எல்லா இடத்துலையும் நிற்கும், எவிடன்ஸ் இல்லை, அது ஒரு ஒரு பெரிய அறம் இருக்கிறது. அதனால் கன்சியூம் பண்ணுற ஜனங்க நம்ம என்ன பண்ணணும்னா பலதரப்பட்டதாக நம்ம பார்க்கணும். நியூட்ரிஷன்ஸ் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் கார்போஹைட்ரேட் சாப்பிடணும், சோறு அல்லது சப்பாத்தி, அப்புறம் மினரல்ஸ் சாப்பிடணும், கீரை சாப்பிடணும், பசுமையான கீ கீரை. அந்த மாதிரி நம்மளுடைய கன்சம்ஷனும் இந்த எல்லா மீடியாவையும் நம்ம கன்சியூம் பண்ணுறதுக்கு உங்கள் தலைமுறை வந்து அந்த ஒரு பயிற்சியை பெறணும். DoomScroll மட்டும் பண்ணிகிட்டே இருந்தாக்க நம்ம we become victims of machines. Algorithm நம்மளை முடிவு பண்ணிடும். அப்போ எது சரி, எது தவறு, எது எதை நான் கன்சியூம் பண்ணணும், எதை கன்சியூம் பண்ணக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, அது அவரவருடைய வாழ்க்கை முறை, அவரவருடைய தேவை, அவரவருடைய நியாயம். ஜெயகாந்தன்கிற நாவலிஸ்ட் சொல்லுவார், வாழ்க்கைங்கிறது அந்தந்த நேரத்து நியாயங்கள். கூட வருத்த கூட பட்டிருக்கலாம், அதனால் நான் அப்படி இல்லாமல் போச்சுன்னா நம்ம முடிவே எடுக்க முடியாது வாழ்க்கையில். ஆக வாழ்க்கைங்கிறது அந்தந்த நேரத்து நியாயங்கள். ஆனால் அந்த நியாயங்கள் எப்படி இருக்கணும்னா எல்லா காலகட்டத்திலும் எல்லா சூழலிலும் எல்லாருக்கும் ஏற்புடையதாக மேக்சிமம் அது இருக்கணும். அப்போ அந்த மாதிரி இருக்கணும்னு சொன்னால் நம்ம நம்மளுடைய நம்ம மனசுக்குள்ளே போகிறது இருக்குல்ல, மீடியா வழியாக போகிறது இருக்கே, அதை டிசைட் பண்ணுற கேட் கீப்பராக நாம் இருந்துக்கணும். அந்த கேட் கீப்பராக நாம் இருக்கும்போது அஜெண்டாவை நம்ம செட் பண்ணிக்கலாம். அப்போது அறம் சார்ந்த ஊடகமாக நம்ம ஊடக ஊடகம் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். அப்போ அறம் சார்ந்தவர்களாக இருக்க வேண்டியவங்க யார்? முதல்ல கன்சியூமர் தான்.
சைடுல இருக்கணும்.
முதலாளிகளுடைய கட்டுப்பாட்டில் மீடியா நினச்சோம். முதலாளிகள் டிசைட் பண்ணுறாங்க நமக்கு என்ன வேணுங்கிறது நினச்சோம். இன்வெஸ்டர்ஸ் டிசைட் பண்ணுறாங்கன்னு நினச்சோம். இன்றைக்கி மெஷின் தானே டிசைட் பண்ணுது.
ஆமா.
நாலு தடவை Facebook இல் ந நயன்தாராவை பற்றி படிச்சிங்கன்னா உங்களுக்கு நயன்தாராவை பற்றி எல்லா த அனைத்து தகவல்களும் வந்து நிரம்பி நீங்கள் அதில் பிஹெச்டி பண்ணிடுற அளவுக்கு ஆயிடுறீங்களே நீங்கள். அறம் என்பது கன்சியூமர்கிட்ட ஆரம்பிக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது கரெக்ட் தான் சார். ஆனால் எனக்கு இந்த டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு நீங்கள் பேசிகிட்டே இருக்கும்போது. இந்த ஃபேக் நியூஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகுதுல்ல சார், இது வந்து அந்த வியூவர்ஸோட வியூவர்ஸ்னாலயா இல்லை வந்து அந்த மீடியானால தான் இந்த ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதை வந்து நம்ம யார் பொறுப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தம்பி?
மீடியான்னு தான் நான் சொல்லுவேன். குடுக்குறவங்க தான் அத கரெக்ட்டா பார்த்து குடுக்கணும்.
ரெண்டு பக்கமுமே தப்பு தான் சார். ஏன்னா நீங்க சொன்ன மாரி வந்து சென்டர் வந்து எத அனுப்புவாங்கன்னா, எத போட்டா எனக்கு லைக் வரும் அப்படின்றத தான் அவங்க வந்து கிரியேட் பண்ணுவாங்க. அப்போ ரிசீவரா நம்மளோட பொறுப்பு தான் வந்து நான் வந்து எந்த மாரியான கன்டென்ட்ட வந்து நான் பார்க்குறேன், அது உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்க ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ராவா நான் ஸ்பெண்ட் பண்ணலாம். அத பார்த்து அப்படியே நம்புறதுக்கு பதிலா.
நீங்கள் அதை சொல்கிறீங்க. தொடர்ந்து ட்விட்டர்லேயும் அப்போ எக்ஸ் பிளாட்ஃபார்ம்லேயும் Facebookலேயும் இருபதாயிரம் ரூபாயை நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா வாழ்நாள் பூரா மாதம் இவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொல்கிற மாதிரி, ரிசர்வ் பேங்க் கவர்னர் சொல்கிற மாதிரி, அவங்க வாய்ஸ்லேயே இந்த இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு இன்னமும் அதை நம்புறவங்களும் இருக்காங்களே. ஃபேக் நியூஸ் அப்படிங்கிறத யாரோ சிலர் ஏதோ சில பர்பஸுக்காக அதை உற்பத்தி பண்ணுறாங்க. அங்கே தான் நாம் இன்னும் கவ கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகுது. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மேல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான சூழல்களில் ஒரு சமூகம், தனி மனிதர்களும் சரி ஒரு சமூகமும் சரி, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதுக்கு என்ன வழி? அது வந்து அறிவை பயன்படுத்துறது தான் ஒரே வழி. எதையுமே நம்ம மீடியாவில் சொல்லிட்டா உடனே அது உண்மைன்னு ஏற்றுக்கிறதோ, அதை ஏற்றுக்கலைன்னா நீ மடையன்னும் சொல்கிறது கூடாதுங்கிறது தான் இந்த ஃபேக் நியூஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். அங்கே தான் ஊடக அறம் ஒரு பக்கம் இருந்தாலும் தனி மனித சிந்தனைங்கிறதும் ரொம்ப தலை தூக்கி நிற்கும். அது ஃபேக் நியூஸுங்கிறது சமூகத்தில் புதுசு கிடையாது. இன்றைக்கி நிறைய பேருக்கு போய் போய் சேருதே தவிர பொய்யான ஒரு செய்தியை சொல்கிறது வந்து மனிதன் தோன்றிய காலத்திலேருந்தே இருக்கேன். ஆதாம் ஏவாள் காலத்துலேருந்தே படிக்கிறோம்ல, பொய்யான ஒரு தகவலை ஏதோ ஒரு காரணத்துக்காக பரப்புறதுங்கிறது. இதையெல்லாம் தாண்டி தான் சமூகம் வந்து நிற்கிது. முன்னுரையில் சொன்னீங்களே, தொடக்கத்தில் சொன்னீங்களே, ஆளுக்கு ஒரு பீஸ் சொன்னீங்களே, இதில் இதில் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சம் இல்லை, அதே நேரத்தில் நம்ம கவனமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கல்ல. அதனால் இந்த அந்த அந்த முயற்சியில் தொடர்ந்து நீங்கள் இது இது மக்களுக்கு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதை அந்த கேட் கீப்பிங், அந்த அஜெண்டா செட்டிங் ஊடகத்துக்கு மட்டும் இல்லை, ஊடகத்தால் பயன்பெறுகின்ற நமக்கும் இருக்குங்கிறது தான் செய்தி. நன்றி, உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி.
இதே மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேஷ்மா,
ஜெரிஸ்,
ரெனிட்டா.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.